Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் மொத்த வசூல் 610 கோடி வெளியான தகவலால் மகிழ்ச்சியில் ரசிகர்கள். அது மட்டும் இல்லைங்க, OTTயில் புதிய சாதனை படைத்துள்ளது கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் பாத்தீங்கன்னா பயங்கரமான மாஸ் காட்டியிருந்து உங்களுக்கு தெரியும். பாக்ஸ் ஆஃபீஸ்லயும் சரி, OTTலையும் சரி. இந்த படத்துக்கு வந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் போல உலகத்துல எந்த படத்துக்கும் வந்திருக்காதுங்க. ஆமா, அதான் நான் சொல்லுவேன், இதான் உண்மை. இருந்த போதிலும் பாத்தீங்கன்னா இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து திரையரங்க உரிமையாளர்ல இருந்து ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களும் பிளாக் பஸ்டர் அறிவிச்சிட்டாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்டர் சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு. இது எப்படி, இது உண்மையா சாத்தியமா அப்படின்னு பார்க்கக்குள்ள, ஆமாங்க உண்மைதான். 610 கோடி வசூல் செய்ததா பாத்தீங்கன்னாக்கா அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு போஸ்டர் இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஓகே, இது உண்மைதானா அப்படின்னு பார்த்து செக் பண்ணதுல ஆமாங்க உண்மைதான் அப்படின்ற தகவல் இப்போ வெளியா இருக்கு. ஏன்னா விக்கிபீடியாவிலையும் பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம யுனைடெட் டிஸ்ட்ரிபியூஷன் அசோசியேஷன் இருக்காங்கல்ல, அவங்களும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ இப்போ நிறைய வதந்திகள்லாம் பரவுது. அதனால எல்லாம் செக் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமையா இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஏ சர்டிஃபிகேட்ல வெளியாச்சு, உங்களுக்கு தெரியும். அதனால ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா குழந்தைகளை வீட்டில் விட்டுட்டு ஃபேமிலி வரைக்கும் வந்து அவங்க சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா என்னாச்சோ ஏதாச்சோ குழந்தைகளுக்கு அப்படின்னு அவங்களுடைய கவனம் எல்லாம் அங்கேயே இருக்கும். அதனால அவங்க குழந்தைகள் கூடவே இருப்பாங்க. தலைவருடைய படம்னாலே குழந்தைகளுடன் ஃபேமிலி வந்து கொண்டாடக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஏன் சன் பிக்சர் இந்த ஒரு தவறு செய்தாங்கன்னு தெரியல. இருந்தாலும் 600 கோடின்றது பெரிய அமௌண்ட் தான். ஆக மொத்தத்துல முன்னாடி ஒரு 600 கோடி பெரிய பிசினஸ் சொன்னோம். இப்போ இது ஒரு 600 கோடி, 1200 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஏன்னா லியோ படத்துல இதெல்லாம் சேர்த்து தான் அவங்க 404 கோடி கணக்கு பண்ணியிருந்தாங்க. அப்ப நாம மட்டும் ஏன் சேர்க்கக்கூடாது? அப்போ 1200 கோடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் வசூல் செய்திருக்கு. இது மாபெரும் சாதனையா தான் பார்க்கப்படுகிறது. ஒரு ஏ சர்டிபிகேட் படம் இந்த அளவுக்கு வசூல் சாதனை படைத்தது, இது மாபெரும் வெற்றியாக தான் பார்க்கப்படுகிறது. எல்லாருக்குமான லாபகரமான படமாக தான் இருக்கு அப்படின்றத இப்போ இவங்க தெள்ள தெளிவாக அதில் தெரிவிச்சிருக்காங்க. விக்கிபீடியாவில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே புரியும். அதில் வந்து டீட்டெயில்டாக இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை பாருங்க, இதை விக்கிபீடியாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்தை வாங்கின அத்தனை டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் லாபம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் லாபம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் அப்படின்னாலே அது எல்லாருக்கும் லாபத்தை மட்டுமே கொடுக்கும் அப்படின்றது ஒரு வரலாற்று சாதனை அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தலைவர் எப்போதும் அதுதான் விரும்புவார். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் லாபம் கிடைச்சதா அப்படின்னு தான் அவர் கேட்பாரு. ஏன்னா அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமா லாபகரமான படமாக தான் இருக்கணும் அப்படின்றது அவருடைய விருப்பமாக இப்போ வரைக்கும் இருந்து கொண்டே தான் இருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் எல்லாரும் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி கொண்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய படம் லாபத்தை மட்டுமே கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கையில். அந்த நம்பிக்கையை தலைவர் வீணடிப்பதில்லை, ரசிகர்களை எப்போதும் ஏமாற்றுவதில்லை. ரசிகர்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது இந்த உலக அறியும். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ரெக்கார்டையும் தட்டி தூக்கிட்டார். உங்களுக்கே தெரியும், கூலி படம் பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாள் வசூல்ல இது வரைக்கும் எந்த படமும் செய்யாத வசூலை செஞ்சிருக்கு. 151 கோடி அப்படின்னு சன் பிக்சரே அறிவிச்சிருக்காங்க. எல்லா ஊடகங்கள்லையும் வந்தது 171 கோடி அப்படின்றது அவங்க கன்ஃபார்மா சொல்லியிருந்தாங்க. எதுக்கு சன் பிக்சர் கம்மியாவே சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அவங்கெல்லாம் பிஸ்னஸ் மைண்டு. ஓகே, எது எப்படியோ தலைவருடைய படம்னாலே கம்மியாக தான் சொல்லுவாங்க. ஆனா இது என்ன விதி விலக்கா அப்படின்னு கேட்கலாம். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா தலைவருடைய கூலி படம் 610 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ். உங்களுக்கு fastest 100 crore, fastest 200, 300, 400, 500, 600 வரைக்கும் வந்துடுச்சு. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். 800 க்ரோருக்கு மேலே வசூல் பண்ணதே நம்ம தலைவருடைய 2.0 அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தான் இப்போ ப்ரீமியர். உங்களுக்கு தெரியும், அமேசான் பிரைம் தான் இவங்க வந்து OTTயில் வெளியிட்டாங்க. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் அதில் வந்து சாதனை பார்ப்பாங்க. அப்போது அந்த 4 நாட்கள் சாதனையில் பார்த்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் வீக்கெண்டில் மட்டும் அதிகமான வியூஸ் போன படங்களுடைய பட்டியல் இப்போ வெளியாயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா தலைவருடைய கூலி படம் தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம சொல்லியிருந்தோம் கூலி மாபெரும் சாதனை படைக்கும் OTTயில் அப்படின்னு. இப்போ சாதனை படைச்சிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வர முடியாத போயிடுச்சு. ஏன்னா குழந்தைங்களை கூட்டுக்கிட்டு வந்து இங்கே பார்க்க முடியாத சுச்சுவேஷன். அது இல்லாமல் தேட்டரில் அலௌடு கிடையாது. அதனால இப்போ எல்லாரும் குடும்பத்தோட இப்போ தலைவருடைய படத்தை பார்த்து கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். அதனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த அற்புதம் அதிசயம் நிகழ்ந்திருக்கு. கூலி படத்துக்கு பார்த்தீங்கன்னா 4.7 மில்லியன் இந்த பிரிம் வீடியோவில் இன்னமும் போய்கிட்டு தான் இருக்கு இப்போ வரைக்கும். அதாவது 4 நாட்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடிச்சிருக்குங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமரன் படம் உங்களுக்கு தெரியும், அது உண்மையான கதை அப்படின்னு சொல்ல வந்ததும் எல்லாரும் அந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா 4.1 மில்லியன் தான் வியூஸ் போயிருந்து. அது மட்டும் இல்லை, நிறைய வந்து ட்ரெண்டிங் போயிடுச்சு. அவங்க பேசின வீடியோ, அவர் பேசின வீடியோ. ஏன்னா அவர் இறந்தது எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அவர் தலைவருடைய ரசிகர் அப்படின்றதும் தெரிய வந்துச்சு. எல்லாருக்கும் அந்த படத்தை பார்க்கணும் ஆசை அப்படின்றது தலைவரின் ரசிகர்களும் அந்த படத்தை கொண்டாடினாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ ஓகே, முதல் இடத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இது வரைக்கும் எந்த படமும் செய்யாத சாதனை அப்படின்னு சொல்லலாம். அமரன் படம் 4.1, கூலி படம் 4.7, கோட்டு 3.8 மில்லியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஜா வந்து நல்லா போயிடுச்சு, எல்லாரும் அதை விரும்பி பார்த்தாங்க. அது வந்து சமூக சிந்தனை உடையது, நல்ல ஒரு கதையம்சம் உள்ள படமாக இருந்தது. அதனால 3.2 மில்லியன் போயிருக்கு. அதுக்கப்புறம் அன்னபூர்ணின்னு ஒரு படம், இது 3.1 மில்லியன் போயிருக்கு. எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி தான் இப்போ மாபெரும் சாதனை படைச்சிருக்கு அப்படின்ற தகவல் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். பாக்ஸ் ஆஃபீஸ்லயும் நான் தான் கிங்கு, ஓடிடிலையும் நான் தான் கிங்கு எழுதி வச்சுங்க. டபுள் பிளாக் பஸ்டர் இல்ல, ட்ரிபிள் பிளாக் பஸ்டர் நான் சொல்றேன். இன்னொன்னு என்ன தெரியுங்களா, அது டிவியில போடுவாங்கல்ல டிஆர்பி, அதுலயும் கண்டிப்பா கூலி படம், அதுலயும் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும் அப்படின்றது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ட்ரிபிள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.